ஊனமாய் இல்லாது உண்மையாயிருப்போம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஊனமாய் இல்லாது உண்மையாயிருப்போம். ஊனம் என்று சொன்னால் ஆன்மீக வாழ்வில், ஆவிக்குரிய வாழ்வில், பக்தி வாழ்வில், விசுவாச வாழ்வில், நம்பிக்கை வாழ்வில் நாம் ஊனமாய் இருக்கக்கூடாது. ஊனமாய் இல்லாதபடி உண்மையாய் இருக்க வேண்டும். ஆக ஊனமாய் இல்லாதபடி உண்மையாய் இருக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் நானும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வழி என்ன? உப்பின் தன்மை கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். உப்பு ஒரு பொருளோடு சேர்ந்து சுவையை கொடுப்பது போல நாம் சேர வேண்டிய இடத்திலே, சேர வேண்டிய விதத்திலே, சேர வேண்டிய சதவீதத்திலே சேர்ந்து சுவையை கொடுக்கக்கூடிய, ஆவிக்குரிய ஆன்மீக சுவையை கொடுக்கக்கூடிய, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு சுவையை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். இரண்டாவது, கடவுள் நமக்கு அருளி செய்கிற அந்த அமைதியை, சமாதானத்தை பெற்றுக்கொண்டு பகையை தவிர்த்து, சண்டையை தவிர்த்து, சஞ்சலத்தை தவிர்த்து, சங்கடத்தை தவிர்த்து, குழப்பங்களை தவிர்த்து எல்லோரோடும் சமாதானத்தோடு வாழ வேண்டும். அமைதியை ஏற்படுத்துகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். மூன்றாவது, ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் வாசிப்பது போல சரீரத்தினால் கடவுளுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், உடலால் கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய உடல் ஆலயமாய் மாறுகின்ற பொழுதே கடவுள் மகிமை அடைய ஆரம்பிக்கிறார். ஆகவே உடலால் கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். பணிவிடை புரிபவர்களாய், பகிர்ந்து வாழக்கூடியவர்களாய், கடவுளுக்கு முன்பதாக சிறு பிள்ளைகளாக நம்மை தாழ்த்தவர்களாய் மாறுகின்ற பொழுது நாம் ஊனமாய் இல்லாமல் கடவுளுக்கு உண்மையாக இருக்கிற பிள்ளைகளாய் இருப்போம். எல்லாவற்றுக்கும் மேலே பார்க்கிற, படிக்கிற, கேட்கிற அந்த உண்மைக்கேற்ப வாழுகிற பிள்ளைகளாய் மாறுவோம், வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆவிக்குரிய ஊனங்களும் அகற்றப்படும். நாம் உண்மையாக இருக்க கடவுள் அருளி செய்வார். உண்மையாக இருக்கிற பிள்ளைகளுக்கு உன்னதத்தை கடவுள் பரிசாக கொடுப்பார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.